thethi sollum seithi June 8. 45ஆம் ஆண்டில் தமிழ் சினிமாவின் அற்புத படைப்பு IV Sasi இயக்கத்தில் ஏப்ரல் 14 மலையாளத்திலும் தமிழ் மொழியில் ஜூன் 8 1979இலும் இதே தேதியில் வெளியானது. பிரம்மாண்ட கதைக்களத்தோடு சூப்பர் ஸ்டார் மற்றும் உலகநாயகன் இணைந்து நடித்த வெற்றி திரைப்படங்களில் ஒன்றாய் alaavudheenum arpudhavilakum மற்றும் தமிழ் மற்றும் மலையாளத்தில் ஒரே நேரத்தில் படமாக்கப்பட்ட திரைப்படம் எனும் சிறப்போடு இன்று 45ஆம் ஆண்டில் படக்குழு இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi June 8. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பாலிவுட்டில் அற்புத நட்சத்திரங்களில் ஒருவர், எண்ணற்ற திரைப்படங்களில் ரசிகர்களை கவர்ந்தவர், தன் அற்புத நடன திறமையால் பல மனங்களை வென்று மிஸ்டர் ரோமியோவில் தடம் பதித்த shilpa shetty மற்றும் 2008இல் யாரடி நீ மோகினி என பயணித்த குட்டி, உத்தமபுத்திரன், மதில் என நம் மனம் கவர்ந்த இயக்குனர் Mithranjawahar மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.